Sir, all lights ready, take போகலாம் sir. Lights on, starting camera. என்னங்க ஷூட்டிங் நினச்சிங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம லைட்ஸ் ஆன் அப்படின்ற யூடியூப் சேனலை நண்பர் வந்து விஜய் அன்பு ஸ்டார்ட் பண்ணி வெற்றிகரமாக நடத்திட்டுருக்காரு. அதை வந்து ஆரம்பத்தில் நான் பார்க்கும்போது ஒரு 1000 பேர் தான் அதை பார்த்துருந்தாங்க. இப்போ 1000 10,000 ஆகி, 10,000 1 லட்சம் ஆகி, 1 லட்சம் 10 லட்சம் ஆகி, 10 லட்சம் 100 லட்சம் ஆகி, 1 கோடி ஆகி, 1 கோடியெல்லாம் தாண்டி இப்போ 1 மில்லியன் பேர் பார்த்துருக்காங்க. இது நேற்று அந்த செய்தி சொல்லும்போது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா எறும்பும் விஜய் அன்பும் ஒன்று தான். என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் எறும்பு எங்கேயாவது அப்படியே நகர்ந்துக்கிட்டே இருக்கும். எங்கேயாவது எனக்கு டயர்டாக இருக்குதுன்னு ரெஸ்ட் எடுக்குமா? ரெஸ்ட் எடுக்காது. அதே மாதிரி தான் விஜய் அன்பும் உழைச்சிக்கிட்டே இருப்பார். இந்த ஆரம்பத்திலே சொன்னார், இந்த யூடியூப் வந்து பெரிய லெவலில் கொண்டாடுவேன்னு. அதுக்கு அதே மாதிரி 1 மில்லியன் பேர் பார்த்துருக்காங்க. இதெல்லாம் யாரால் அப்படின்னா எல்லாம் உங்களால் தாங்க. உங்களோட மாதிரி ரசிகர்களுடைய அன்பும் ஆதரவும் நடிகர் பன்முக திறமைசாலி விஜய் அன்புக்கு தேவை. இந்த 1 மில்லியன் கண்டிப்பாக அடுத்த வருடத்தில் 10 மில்லியனாக ஆகும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதை வந்து இந்த லைட்ஸ் ஆன் அப்படின்ற யூடியூப் சேனலை லைட்ஸ்மேன்லேருந்து பெரிய இன்றைக்கி இருக்கிற டாப் 10 டைரக்டர்ஸ் வரைக்கும் எல்லார் பார்வைக்கும் போகுது. அது ஒரு பெரிய ப்ளஸ் அவருக்கு. சினிமாக்காரங்க அத்தனை பேரும் இந்த லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனலை பார்க்குறாங்க. தொடர்ந்து அன்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் திரைப்பட நடிகர் காந்தராஜ். நன்றி, வணக்கம்.